ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் இன்றைக்கு வந்திருக்கிறோம் கோணேஸ்வரன் ஜெர்மன் language படிக்கிற கல்லூரிக்கு. 15 வருஷமா ஜெர்மன் language வந்து படிச்சிருக்காங்க. இவங்கெல்லாம் இன்றைக்கு நாங்கள் சந்திக்கிறவங்க எதிர்காலத்துல ஜெர்மன் பிரஜைகளாக மாற போறவங்க. ஜெர்மன் மொழியில Right, காலை வணக்கம் சொல்லியாச்சு.
Guten Morgen.
நாங்கள் வந்து இங்க ஜெர்மன் மொழி படிச்சு கொண்டிருக்கோம் அப்படின்னா என்னென்ன சொல்லுவீங்க?
Wir lernen Deutsch.
இப்ப நான் வந்து டச் படிக்கிறதுல ரொம்ப ஹாப்பியா இருக்கு, சந்தோஷமா இருக்கு.
Ich freue mich, Deutsch zu lernen.
Okay good. அறிமுகப்படுத்துங்க, உங்களோட பேரை சொல்லுங்க.
Kamsika.
கம்சிகா. ஜெர்மன் போறது அப்படியா அல்லது மொழி படிக்கணும்னா?
German போகிறோம்.
ஜெர்மன் போறது. நீங்க எல்லாருமே வந்து போறதுக்கான படிக்கிறீங்க என்ன? சரி, ஜெர்மன்ல போய் இறங்கிட்டீங்க, அவசரமா போஸ்ட் ஆஃபீஸ் போகணும். இப்போ எங்க இருக்கு அந்த போஸ்ட் ஆஃபீஸ் சொல்லி அந்த நாட்டுக்காரருக்கு கேட்கணும்னா எப்படி கேட்பீங்க?
Wo ist das Postamt?
வா, இதுக்கு பிறகு அனுப்பவே மாட்டாங்க திருப்பி உங்களை என்ன? நீங்களும் ஜெர்மன் கார்டை கன்ஃபார்ம் பண்ணிடுவாங்க. வணக்கம், உங்களோட பேரை சொல்லுங்க.
வணக்கம். நான் நிரேஷா கிருபாகரன். நான் ஒரு ஆசிரியராக இருக்கிறேன். 13 வருடங்களாக நான் கோணேஸ்வரன் சார்கிட்ட கீழாக ஆசிரியராக இருக்கிறேன். யாழ்ப்பாணம் பருத்தித்துறை ரோட் ஆரியுள சந்தியில வந்து எங்களுடைய கல்வி நிறுவனம் அமைந்திருக்குது. கோணேஸ்வரன் ஜெர்மன் language அகாடமி. அது வந்து ஆரிகுல சந்தியிலேயே இருக்கிற முதலாவது மாடியில அது வந்து அமைந்திருக்கு. 1000க்கு மேற்பட்ட பிள்ளையை நீங்க படிச்சுட்டு இருக்கிறீங்க. இங்க படிச்சு எல்லாருமே வந்து நாங்கள் பாஸ் பண்ண வச்சு தான் நாங்கள் இங்க இருந்து நாங்கள் அவர்களை அனுப்புகிறோம். நாங்கள் இப்போ ஃபர்ஸ்ட் டைம் எடுக்க வந்து ஃபெயில் பண்ணினாலும் அவையில அடுத்த கட்டத்தில் நாங்கள் வந்து அவர்களை பாஸ் பண்ண வச்சு தான் நாங்கள் அனுப்பியிருக்கிறோம். இங்க வந்து மாடல் எக்ஸாம், அங்க வைக்கிற எக்ஸாம்ல வந்து இங்க வந்து நாங்கள் அதே மாடல்ல இங்க வைப்போம். நாங்கள் வச்சு ப்ரிப்பேர் பண்ணி தான் நாங்கள் கடைசியா ஃபைனல் எக்ஸாமுக்கு அனுப்புவோம்.
எவ்வளவு மாசம் இந்த language படிக்கணும் ஃபுல்லா எக்ஸாமுக்கு ரெடி ஆகணும்னு சொன்னா?
ரெடியாருன்னா நாங்கள் 4 மந்த்ஸ்லேருந்து 6 மந்த்னு சொல்கிறோம் நாங்கள். பட் நல்ல பிக்கப் கூட இருக்கிற பிள்ளைகள் என்ன செய்யணும்னா 3 மந்த்ஸ்லேயும் எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். அநேக பேர் எடுப்பினம் எங்களுக்கு வந்து மிஸ் இங்கே நாங்கள் படிச்சுட்டு வந்ததால எங்களுக்கு வந்து இந்த மொழி வந்து எங்களுக்கு ஈஸியாக இருக்குது. நாங்கள் அங்கே A2 படிக்கிறதுக்கோ B1 படிக்கிறதுக்கோ எங்களுக்கு வந்து இந்த மொழி வந்து ஈஸியாக இருக்குது. இங்கே படிச்சுட்டு வந்ததால எங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு சொல்லுவீங்க. எங்களை நீங்கள் இந்த நம் தொலைபேசி வாயிலாக எங்களை அணுகிறேன்னு சொன்னால் 077 97 07 322. germanyக்கு வந்து மொழி தெரியாமல் போனவர்கள் இருக்கின்றோம். அவர்களுக்கு வந்து நாங்கள் என்ன சொல்றோம்னு சொன்னால் ஆன்லைன்லேயும் நாங்கள் இந்த கிளாஸை நாங்கள் மேற்கொள்கிறோம்.
நீங்களும் இது போல வெளிநாட்டுக்கு போகைக்குள்ள கண்டிப்பா அந்த நாட்டினுடைய மொழி என்பது கட்டாயமானது. அந்த மொழியை தெரிந்து கொண்டு போவதுதான் இன்றைக்குமே சிறப்பானது. அதற்கு சரியான தெரிவாக யாழ்ப்பாணத்தில் அனுபவம் வாய்ந்த ஒரு சிறப்பு தேர்ச்சியான ஆசிரியர் திரு கோணேஸ்வரன் அவர்கள் அவர்களுடைய கோணேஸ்வரன் ஜெர்மன் கல்லூரிக்கு வந்து உங்களுடைய படிப்பை, அதாவது மொழியை கற்று சிறந்த முறையில் நீங்கள் ஒரு வெளிநாட்டுக்கு செல்வதற்கு அவருடைய தொடர்பு கொண்டால் கண்டிப்பாக நல்ல முறையில் நீங்கள் மொழியை தெரிந்து கொண்டு வெளிநாடு செல்லலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு நாங்கள் இங்கே வந்திருந்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். இதை நீங்கள் நிறைய நண்பர்களுக்கு பகிர்ந்து கொள்ளுங்க. நிறைய பேருக்கு அது உதவியாக இருக்கும். மீண்டும் சந்திக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ஒரு சர்ப்ரைஸான விஷயம் என்னன்னு சொன்னா, happy birthday Saritha. God bless you.
Happy Dear Sarita, happy birthday to you.
நேயர்கள் சார்பாக உங்களுக்கு வாழ்த்துக்களை சொல்லிக் கொள்கிறோம். சரிதா அந்த பர்த்டே வந்து ஜெர்மன் மொழியில எப்படி விஷ் பண்றான் அப்படின்னு சொல்லி பார்ப்போம்.
Alles zum Geburtstag.
Right. Wish you happy birthday, என்ன? Right, German. I wish you happy birthday. Right, okay.